Hi friends, welcome back to Appu Dheva channel. சத்குருவின் பதினைந்து பொன்மொழிகள். அதாவது மகா சிவராத்திரியை முன்னிட்டு சத்குரு அவர்கள் பொன்மொழிகளை உங்களுக்காக வாரி வழங்கியுள்ளார். அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். இப்போ கடந்து போன விஷயங்களை நம்ம நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதில் வேதனை தான் மிஞ்சும். அது நல்லதாக இருந்தால் ஒரு நினைவுகளாக, சந்தோஷமான நினைவுகளாக இருக்கும். ஆனால் அதே விஷயம் இப்போ நடக்குமா, இந்த நொடி நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நடக்காது. ஆனால் நாளைக்கு நல்லதாக நடக்கலாம், நாளைய பொழுதை நல்லதாக நாம் மாற்றலாம் அப்படின்னா இன்றைய பொழுதை வந்து நம்ம நல்லதாக செய்யணும். அப்போ நாளைங்கிற விஷயம் கண்டிப்பாக நமக்கு இருக்குது. நீங்கள் பொருளீட்டுவது நலமாக வாழ்வதற்கு, மன அழுத்தத்தினால் உங்களை நீங்களே அழிப்பதற்காக அல்ல. அதாவது பாஸ்ட் உலகம் இது. இந்த பாஸ்ட் உலகத்தில் பணம் பணம் பணம்னு நம்ம ஓடிக்கிட்டே இல்லாமல் இந்த வாழ்கிற வாழ்க்கையை கடந்து போகிறப்போ சந்தோஷத்தோட, மன நிம்மதியோட, ஆன்மீகத்தில் கொஞ்சம் நம்ம வந்துட்டு அறிவை வளர்த்துக்கக்கூடியதா, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள மனசால் நம்ம நேசிக்கக்கூடியவங்களா, நம்ம சொந்த பந்தங்கக்கிட்ட அன்பு காட்டுறவங்களா, நம்மளை நம்பி இருக்கிறவங்கள ஏமாற்றாத, இந்த மாதிரி மனசெல்லாம் நம்ம ஒரு மன அமைதியான வாழ்க்கையை வாழணுமே தவிர நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே பணம் பணம்னு பணத்து பின்னாடி ஓடக்கூடாது. பணங்கிறது தேவைக்குத்தானே தவிர நம்ம வாழ்க்கையை அழிப்பதற்காக அல்ல அப்படின்றது தான். நீங்கள் புத்திசாலியாக புத்திசாலியான மனிதராக இருந்தால் நீங்கள் அன்பாகவும் தன்னை அனைவர் அனைவருடனும் இணைத்து கொள்ளும் தன்மையுடனும் இருப்பீர்கள். இப்போ நம்ம எந்த விஷயத்தையும் யோசிக்கணும். ஒரு மனிதன்னாலே சிந்தனைக்குரியவன், அவனுக்கு சிந்தனை சக்தி அதிகமாக இருக்குது. அதை நம்ம மேன்மேலும் வளர்த்துக்கணும். பிறந்தப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மூளை இப்போ இருக்காது. இப்போ அஞ்சு வயசில் ஒரு மூளை, பத்து வயசில் ஒரு மூளை இருக்கும், பதினஞ்சு வயசில் ஒரு மூளை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், இருபது இருபத்தஞ்சி இப்படி வாழுற காலம் அனுபவங்கள்லாம் இந்த மைண்டுக்கு கொண்டு போயிட்டு நம்ம முதிர்ச்சி அடை முதிர்ச்சி அடைந்த மனிதர்களாக நம்ம வாழ்ந்துகிட்டே இருப்போம். அதுக்கு என்ன தேவை? புத்தி வேணும். புத்தி கொண்டு நம்மளை நாம் செயல்படுத்தணும். அந்த மாதிரி செயல்படுத்துகிறப்போ நம்மளை நம்ம கூட நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம பக்கத்தில் இருக்க உறவுகள் எல்லாமே வந்து நம்ம நம்ம கூட தக்க வச்சுப்போம். அதுக்கு கொஞ்சம் சிந்தனையும் புத்திசாலித்தனமும் தேவை. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். இப்போ ஒரு மாணவன் இருக்கான், படிக்கிற காலத்தில் அவன் நல்லா படித்தான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம் எழுதுகிறப்போ அவனால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஆன்சர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அவன் வந்துட்டு கடைசியில் படிச்சுக்கலாம் அப்படின்னு அந்த நிகழ்காலத்தை வேஸ்ட்டு பண்ணால் எதிர்காலமும் அப்படி தான் இருக்கும். அதனால் நம்ம வருங்காலத்தை பற்றி கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் என்ன செய்கிறோமோ அது நமக்கு நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கும். நல்லதாக இருக்கிறப்போ நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும். நம்ம எக்ஸாம் பற்றின பயம் இல்லாமல் அழகாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வருவோம். மகிழ்ச்சியான முகம்தான் எப்போதும் அழகான முகம். இதை ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவாங்க, the face is the index of the மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அந்த முகம் பளிச்சுன்னு இருக்கும், ஒரு க்ளோவாக இருக்கும், ஒரு பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவன் உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக வாழ்கிறான். வெளிவேஷம் போடாமல் உள்ளே எப்படி அவன் சந்தோஷமாக இருக்கானோ அதை அந்த முகம் நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்றது தான். விதி என்பது நீங்களே உருவாக்கி கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்க தவறும் போது அது தலைவிதியாகிறது. விதிடா, என்னோட விதிடா, என்னோட தலையெழுத்துடா, இப்படி இந்த கிரகத்தில் மாட்டிக்கிட்டனே, இந்த குடும்பத்தில் நான் வந்து மாட்டிக்கிட்டனே, இப்படி ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டனே அப்படி புலம்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி புலம்புறதுக்கெல்லாம் காரணம் யார்? நாம தான். நம்மளோட செயல்களுக்கு நல்ல செயலாக இருந்தாலும் கெட்ட செயலாக இருந்தாலும் அதற்கான காரணங்கள் நாம நாம தான். அதாவது நம்ம தான் வந்துட்டு ஒருத்தங்களை வந்து காயப்படுத்த முடியும், நம்ம தான் மற்றவங்கள நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ சொல்லி கொடுக்க முடியும். நமக்கு தான் நாம் சிந்திக்கிற திறமையை வச்சுக்க முடியும். நம்ம தான் நம்மளை சந்தோஷப்படுத்திக்க முடியும். மற்றவங்க வந்து சொன்னால் நம்ம சந் சிரிக்க சொன்னால் நம்ம சிரிக்க மாட்டோம். மற்றவங்க வந்து அழணும் அப்படின்னு நம்மக்கிட்ட கட்டளை போட்டால் நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம். அப்போது நமக்கான செயல்கள் நல்லதோ கெட்டதோ நமக்கானது நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற விஷயம். உண்மையான உறவில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கவலைப்படாமல் உங்களால் முடிந்ததையெல்லாம் கொடுப்பீர்கள். இப்போ ஒரு உறவு இருக்குன்னா அவங்ககிட்ட சொந்தம், ஒரு அப்பா கிட்டே வந்து ஒரு பத்து பிள்ளைங்க போயிட்டு இவன் நம்ம அப்பா நமக்கு சொத்து வச்சுருக்கானா, நம்மளை வந்துட்டு பின்னாடி நமக்கு என்ன பணம் வச்சுருக்கான், என்ன காசு கொடுப்பான், பணம் கொடுப்பான், பொருள் கொடுப்பான் அப்படின்னு எதிர்பார்க்காம அவங்க மேலே நம்மளால் முடிஞ்ச அன்பை செலுத்தி நமக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் நம்ம கவலைப்படாமல் உங்களால் முடிந்ததையெல்லாம் கொடுப்பீர்கள். அப்போ நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபா இருந்தால் அஞ்சு ரூபா இருந்தாலும் ஒருத்தருக்கு உதவி செய்வோம். நம்மக்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் நம்மளால் சாப்பிட முடிஞ்சது, மீதம் இருக்குது, நம்மளால் சாப்பிட முடியல, சரி இதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுவோம். நம்மக்கிட்ட கொஞ்சம் துணி இருக்குன்னா மற்றவங்கள போட்டுக்க சொல்லுவோம். இப்படியான நம்மளால் கொடுக்க முடிய சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட நம்ம சந்தோஷப்படுவோங்க. அதுதான் உண்மையான மனசு. அந்த உண்மையான மனசு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும். உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. காரணம், குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுதோ அந்த மாதிரி இந்த மனம் இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஐயோ அங்கே பார்த்தா அவன் நல்லா வாழ்கிறான், இங்கே இருக்கிறவன் இவன் நல்லா வாழறான், அவன் வந்து நல்லா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம மைண்டை, நம்ம சிந்தனையை நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்று வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடும். அப்போ நீ என்ன பண்ணுவ? நீ கெட்ட பாதையில் போகணுன்னா உன்னால் விலகி நல்ல பாதைக்கு வர முடியாது. ஏன்னா உன்னோட மனசு வந்துட்டு அது சொல்கிறத தான் நீ கேட்டு ஆடுற. அதனால் நம்மளோட மனதை பழக பழக்கிறதுக்கு, அது வந்து நல்ல விஷயங்களை மேற்கொள்கிறதுக்கு நாம் கண்டிப்பாக வந்துட்டு அதை கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்கணும். அப்படி கண்ட்ரோலில் வச்சுட்டா வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், பேரின்பத்தை தரும். வாழ்க்கையை நீங்கள் ஒரு சாத்தியமாக பார்த்தால் எங்கும் சாத்தியங்களையே காண்பீர்கள். வாழ்க்கையை ஒரு பிரச்சனையாக பார்த்தால் எங்கும் பிரச்சனைகளையே பார்ப்பீர்கள். இப்போ சாத்தியம்னா என்ன? சாதகம். இப்போ நல்ல விஷயமா கையில் எடுத்துக்கிறப்போ அது நல்லா முடியுமா முடியாதா அப்படிங்கிறப்போ நம்ம அது வந்துட்டு ஒரு தாட்டு வச்சுருப்போம், அது மேலே அந்த சிந்தனையை வளர்த்துருப்போம். இது நல்லதாக முடியும், நான் நினச்சிருக்கேன்டா, நான் நினச்சேன்னா அது எப்போவுமே சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கீங்க இப்போ இருக்கீங்க இல்லையா? அந்த மனநிலை தான் உங்களை பாதி வெற்றி அடைய வைக்கும், பாதி செயல்களை செய்ய வைக்கும். ஆனால் கவலைப்பட்டு ஒரு விஷயத்தை பார்த்து, ஒரு பிரச்சனையை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை பெருசாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து துன்பத்தை தான் கொடுக்கும், ஒரு நல்ல முடிவை கொடுக்காது, அதிலிருந்து தீர்வு காண முடியாது. அதனால் பிரச்சனையை வந்து நம்ம பிரச்சனையாகவே பார்க்கக்கூடாது. அது போகிற போக்கில் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தெளிவு நமக்குள்ளே இருந்தால் அந்த நேரம் நம்ம எப்படிப்பட்ட முடிவு எடுக்கணுங்கிற ஆற்றலும் அறிவும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. எப்படி இருக்குது இந்த வீடியோ பதி இந்த தாட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, see you next video.